வணக்கம் ஒளிவண்ணன் சார். அறிவியல் அறிவோம் நிகழ்ச்சியில தொடர்ந்து பல விஷயங்களை நாம பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னோட ஃபேஸ்புக்ல நான் போஸ்ட் பண்ணும்போது நல்ல நிறைய நிறைய பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இது சம்பந்தமா அடுத்து இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி அவங்களுடைய கொஸ்டின்ஸையும் எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஃபேஸ்புக்லயும் அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட ரீச் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்ட ரியாக்ஷன்ஸ் ஆர் ஃபீட்பேக்ஸ் பத்தி ஏதாவது ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாங்க, நிறைய நண்பர்கள் வந்து சில விளக்கங்கள்லாம் கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா நினைச்சேன்னா, இப்ப யாருக்கும் நான் தனிப்பட்ட முறையில் இப்போ கொடுக்கல. நான் அந்த கேள்விகளை குறித்து வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு வெறும் அந்த கேள்விகளுக்கு மட்டும் நம்ம விடை தேட பார்ப்போங்க.
Okay, fine. இப்போ நம்மளுடைய கான்வர்சேஷனுக்குள்ள போலாம். இப்போ அறிவியல் முன்னேற்றம் வந்து ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து மரபணுக்கள்ல நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. So what is your idea about this? Where will this go and stand? இது எங்க போய் லீட் பண்ணும்?
முதல்ல நான் சொல்லிடுறேன், நான் எந்த டாபிக் இதில் பேசணும் அதில் நான் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் கிடையாது. அது லாவாக இருந்தாலும் சரி, அது சட்டமாக இருந்தாலும், ஜெனட்டிக்ஸாக இருந்தாலும், மெடிக்கலாக இருந்தாலும், நாம கேள்விப்படுறது நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். உதாரணத்துக்கு வந்து மரபணுக்களை வந்து அதில் வந்து கரெக்ஷன் பண்ணுறது செய்யறதுங்க நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நிறைய விதைகளை வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த பிராய்லர் கோழிங்கிறதே நம்ம வந்து நம்ம உருவாக்குனது தான், வெறும் கறிக்காக வந்து ஒரு கோழி உருவாக்குனது. அதனால இதுல இந்த மாடிஃபிகேஷன்ஸை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு வந்து அந்த அறிவியல் வந்து ரொம்ப அடுத்த கட்டத்துக்கே போய்விட்டது. குறிப்பா மனிதர்களுடைய மரபணுக்களையே வந்து கம்ப்ளீட்டா சீக்வன்ஸ் பண்ணி அதை எடிட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து வந்திருக்காங்க. அதுக்கான கருவிகள் நிறைய வந்துச்சு, மரபணு எடிட்டிங் கருவி. இப்போ நீங்க ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்ல போய் நீங்க இப்போ வந்து வேர்ட்ஸை வந்து கரெக்ட் பண்றோம் இல்லையா, எழுத்துக்களை வந்து தவறான எழுத்துக்களை எடுத்துட்டு அந்த மாதிரி வந்து நம்ம மரபணுக்களை எது குறை, எது நமக்கு பிரச்சனைகள் கொடுக்குதோ அதை சரி பண்றதுக்கு இந்த CRISPR CRISPR Cas9 அப்படிங்கிற ஒரு கருவி ரொம்ப பாப்புலர். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. இதோடைய விலைகள்லாம் கூட ரொம்ப பெரிய அளவுலாம் இல்லாம பல அறிவியல் அறிஞர்களோ இல்லை வந்து சில தொழில் லேபரேட்டரிஸ் பயன்படுத்துகிற அளவுக்கும் வந்திருக்கு. இப்போ இதை வந்து இந்த டிஎன்ஏ கரெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு சொன்னா பல நோய்களை வந்து இதை சரிப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. 2019க்கு முன்னால பண்ண முடியாத சில நோய்களை சமீப காலங்களில் வந்து வெற்றி காண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உதாரணத்துக்கு வந்து நீரிழிவு, பக்கவாதம், புற்றுநோய் போன்றவர்கள்லாம், அதுவும் குறிப்பாக புற்றுநோய் தான். எது எது வந்து அந்த அந்த செல் மல்டிப்ளிகேஷனை வந்து தூண்டி விடுகிறதோ அதை போய் சரி செய்ய முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுல வந்து ஓரளவுக்கு வெற்றிகள் கண்டிருக்காங்கிறதா உண்மை. இதுல இதை வந்து நோக்கி மிக அளவுக்கு மிக அதிகமாக முன்னேறி கொண்டே இருக்கிறது.
இதுல சொல்லுங்க.
எஸ், இப்போ நீங்க செல்ஸ் எடிட் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? நானும் இதை பத்தி கேள்விப்பட்டேன், நானும் இதை பத்தி படிச்சிருக்கேன்.
டிஎன்ஏ எடிட் பண்றாங்க.
எஸ், டிஎன்ஏ எடிட் பண்றது. எஸ், சாரி. சோ மீட்டோட செல்ஸ வந்து கல்ச்சர் பண்ணி அதை கல்டிவேட் பண்றாங்க அப்படிங்கறதையும் நான் படிச்சிருக்கேன். அதாவது மீட்டோட temperature, pH value, oxygen, even நியூட்ரியன்ஸ நமக்கு ஏத்த மாதிரி மாடிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. சோ அப்படி பார்த்தா நமக்கு புரோட்டீன் ரிச் மீட் வேணும்னா அது மாதிரி தனியா கிடைக்கும், ஃபேட் ரிச் மீட் வேணும்னா அது தனியா, நமக்கு ஏத்த மாதிரி நாம மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உங்களுடைய ஐடியா இதை பத்தி?
I think dinner time வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க உணவை பத்தி உடனே போயிட்டீங்க. உண்மைதான். அதாவது நமக்கு வேண்டியதை வந்து பரிசோதனை சாலைகளில் உருவாக்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு வந்திருக்குதுங்க. நீங்க சொன்ன அந்த கல்ச்சர் மீட்டுங்கிறது ஏற்கனவே அமெரிக்கால பல பகுதிகளில் வந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க, இஸ்ரேலில் வந்திருக்கு, பக்கத்துலேயே சிங்கப்பூர்லேயுமே விற்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அதாவது நம்ம ஒரு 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 உயிரினத்தை வந்து வளர்த்து அதற்கான தீனிகள் கொடுத்து ஒரு தக்க பருவத்தில் அதனுடைய அந்த உயிரை அதை கொன்று, அது கொல்வது பாவம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆக மொத்தம் அது நமக்கு உணவு தான்.
ம்
ஒரு சிங்கத்துக்கு மானுங்கிறது உணவு தான், அங்கே பாவம்ங்கிறது இல்லை.
ம்
அப்போ அந்த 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 உணவை வந்து ஒரு ஒரு உயிரை வளர்த்து செய்யறதுக்குள்ள செலவு, பிறகு வந்து சுற்றுச்சூழல், இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான அந்த உணவு அந்த பகுதியை மட்டும் வந்து உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அது அது வந்து சுத்தமானது, இயற்கை சூழலுக்கு வந்து ரொம்ப இணக்கமானது, ஆரோக்கியமானது. நீங்க சொன்னது போல அது என்ன வேணுமோ அந்த ஃபுட்டை வந்து புரோட்டீன் அதிகமாக வேணுமா இல்லை மீட்ல வந்து ஃபேட் வேணுமாங்கிறதையும் கொண்டு வர முடியும். இது வந்து வெறும் வந்து விலங்குகள் மட்டும் இல்லை, தாவரங்களையும் அப்படி உருவாக்கி கொள்ள முடியும். இதனால என்ன பயன் அப்படின்னு கேட்டா, உணவுக்கு வந்து தட்டுப்பாடுங்கிறது உலகத்துல இல்லாமே போயிடும்.
ம்
எல்லாருக்குமே உணவு வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்து மட்டன் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், ஒரு கறி ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய் வாங்குவாங்க. சில மீன்கள் வந்து 1000 ரூபாய் விற்கலாம்.
ம்
கோழி வந்து 150, 200, 250 இருக்கலாம். இப்போ இதெல்லாம் எல்லாராலையுமே வாங்க முடியாதுங்கிற காலம் போய் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த உணவு தட்டுப்பாடு போகும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய உடல்ல இருக்கிற பாகங்கள், உங்களுடைய உங்களுடைய இப்போ உங்களுடைய சிறுநீரகங்கள் ரெண்டுமே பாதிக்கப்பட்டனா உங்களோட நெருங்கிய உறவினர்கிட்ட இருந்து வாங்குறாங்க.
ம்
இன்னைக்கு அப்படிலாம் வாங்கி 20-30 வருஷம்லாம் நம்ம வந்து லைஃப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றோம்.
ம்
இதுக்கு பதிலாக நீங்களே உங்களுடைய உடம்புல இருந்து எடுத்து உங்களுக்கு வேண்டிய அந்த பாகங்களை உருவாக்கி கொள்ளும் போது அதை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்து அதிகமாக இருக்கும், 100% இருக்கக்கூடியது. இது ஒரு கட்டம். இதையும் தாண்டி வந்து இப்போ நான் சொல்ல போகிறது தான் மிக முக்கியம். இது வந்து ஒரு ஏற்கனவே நம்ம வந்து இப்போ சில புத்தகங்கள்ல படிச்சிருப்போம், டிஸ்டோபியன் லிட்ரேச்சர்லாம் படிச்சிருப்போம், எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த பிரேவ் நியூ வேர்ல்டுன்ற ஒரு புத்தகத்துல கூட எழுதியிருப்பாங்க.
ம்
அதாவது இனி எதிர்காலத்தில் வந்து குழந்தைகள் அப்படிங்கிறது பெண் வயிற்றில் உருவாக்கப்படக்கூடிய ஒரே சாத்தியக்கூறுகள் அல்லாமல் அது வந்து பரிசோதனை சாலைகளில் உருவாக்கப்படும் ஒரு நிலைமை வரும், வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. அதை தான் நிறைய செய்யறாங்க. இப்போ இதுல என்ன பயன் அப்படின்னா, இதுல இந்த குழந்தைக்கு எந்த விதமான நோயுமே இல்லாமல், இப்ப அப்பா அம்மா கிட்ட இருந்து அவர்கள் மரபணுக்கள் வழியாக கடத்தப்படும் சில நோய்கள் அது முற்றிலுமாக தவிர்க்கப்படலாம்.
ம் ம்.
இல்லை இந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக வலிமையுள்ளதாக வந்து உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதனால என்னன்னா பெண்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து திருமணத்துக்கு பிறகு குழந்தை, அந்த குழந்தையை பராமரிக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு 20-30 ஆண்டுகள் அவங்க கொடுக்கறது வந்து இனி வந்து அதற்கான வாய்ப்புகள் குறையப்பட்டு எல்லோரும் வந்து ஒரே பயண வாழ்க்கை, ஆண் பெண் வித்தியாசங்கள் எல்லாம் போய்விடும் என்கிற நிலையை நோக்கி அது போய்கிட்டு இருக்கு. ஸோ டிசைனர் பேபிஸ்ங்கிறதும் உருவாக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
அதாவது இப்ப நாம இப்ப சாப்பிடுற மீட் பத்தி பேசுறோம், வரப்போற குழந்தைகளை பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். ஆனா நான் கேள்விப்பட்ட இன்னொரு விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே இன்னும் ஆச்சரியமா இருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பல கோடி வருடங்கள் முன் வாழ்ந்து மறைந்த என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விலங்கினங்களை மறுபடியும் ரிக்ரியேட் பண்றாங்க, உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பற்றி உங்க கருத்து என்னங்க சார்?
இதுவும் வந்து செய்யறாங்க. ஆனால் பல கோடி ஆண்டுகள் முன்னாலன்றது எனக்கு தெரியல.
ம்.
மேபி சில ஆயிரங்கள் ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம இழந்த சில விலங்குகள் இருந்து நமக்கு ஏதாவது ஒரு ஸ்பெசிமென் வேணும், அது இல்லாம நம்மளால கிரியேட் பண்ண முடியாது.
ஓகே. ம்.
அப்படி வந்து இப்போ ரொம்ப மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம இப்ப பேசணும் அதை பத்தி ஏற்கனவே. உல்லி மெமத் அப்படிங்கிற ஒரு பெரிய யானையை வந்து திரும்பவும் ரீக்ரியேட் பண்றாங்க.
ம்.
அது வந்து அதோட மொத்தமா அழிஞ்சு போன அந்த யானையை மீண்டும் வந்து உருவாக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆரோக்ஸ் அப்படிங்கிற ஒரு காட்டு மாடு, அதுவும் வந்து ஒரு மொத்தமா எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு, மொத்தமா இல்லாம போனதை மீண்டும் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். Okay okay sir, இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன். அந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு டேர்ம், அது என்னங்க சார்? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உண்மை. அதாவது பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிறது இப்போ என்னுடைய மூளைகள்ல வந்து எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூளைகள் அந்த அடுக்குகள்ல வந்து இப்போ மூளை பிரெயின் அந்த லேயர்ஸ்ல வந்து மின் அலைகளாக உருவாகுது. அந்த மின் அலைகள் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குது.
ம்.
இப்போ கையை தூக்கணும் அப்படின்னு சொன்னா மூளையில இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மின் அலைகளை இந்த கை போய் கை கரெக்டா தூக்க முடியுது. இது சரியா இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனிதன் இயங்கி கொண்டிருக்க முடியும். இப்போ செயற்கையாக உருவாக்கப்படும் கைகள் எல்லாம் இருக்குல்ல, எனக்கு இப்போ விபத்துலையோ இல்லை ஒரு பக்கவாதம் வந்து கைகள் இருந்தவர்களுக்கு செயற்கையாக கைகள் கொண்டு வரும்போது அந்த கைகளை நகர்த்துவதற்கு அந்த கைகளை வச்சுட்டா கூட மூளைக்கும் அந்த கைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு ஃபாரின் பாடியாக தானே பார்க்க முடியும்.
ம்.
அதுக்காக தான் இப்போ நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பெரளவுக்கு வெற்றியும் கண்டிருக்காங்க. அதாவது நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோமோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதை அப்படியே வந்து எடுத்து செய்யக்கூடியது. இப்போ வந்து வீட்டில் வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னும் போது சில நேரத்தில் கோவம் வந்து கத்துவாங்க. அது யாரோட இருக்கலாம், ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், எனக்கு இருக்கிறதே ரெண்டு கை தானே, எத்தனை கை இருக்கு அப்படின்னு ஒரு சத்தம் போடுவாங்க. இது ரொம்ப காமனாக கேட்குது.
ம்.
ஆனால் இப்போ இந்த ரெண்டு கைங்கிறத 4 கை 6 கை ஆக்க உருவாக்குறது கூட வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் அங்கங்கே ஒரு கையை வச்சுக்கிட்டா ஒரு கை வந்து வீட்டில் வந்து ரெஃப்ரிஜிரேட்டரை திறந்து மூடுறதுக்கு இருக்கும். இன்னொரு கை வந்து மனைவி கால் வலிக்குது அப்படின்னு சொன்னால் அதை அமுக்கி விடுறதுக்கு கணவனுக்கு அது பயன்படலாம்.
ஆஃபீஸ்ல வந்து ஒரு ஃபைல் கேட்குறாங்கன்னா அங்க இருக்கிற அந்த கை வந்து எடுத்து கொடுக்க முடியும். இது எல்லாமே வந்து பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்றாங்க. இதுலயும் வந்து அறிவியல் வந்து மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
சோ நம்ம சாப்பிடுற உணவு மீட்ல இருந்து காய்கறில இருந்து எல்லாமே மாடிஃபை பண்ண ஆரம்பிச்சாச்சு. பொறக்க போற குழந்தையும் இப்படிதான் வேணும், இந்த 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 ஃபார்ம்ல, இந்த ஐ கலர்ல, இந்த ஸ்கின் கலரோட வேணும்ன்ற மாதிரியும் நாம மாடிஃபை பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்போ இறந்து போன எங்க அத்தை எனக்கு திருப்பி வேணும் அப்படின்னா அதை கூட மாடிஃபை பண்ணி தயார் பண்றக்கூடிய நிலைமை வந்துரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்தாச்சா?
அந்த இப்ப நீங்க ஒரு ஏற்கனவே இல்லாதவங்கள ஒருத்தரை மீண்டும் ரீக்ரியேட் பண்ணும்போது அதே மாதிரி உருவத்தோட கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அது ஸ்பெசிமன் மூலம்.
ம்.
ஆனா வரப்போற அத்தை அதே மாதிரி தான் அன்போடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குணாதிசயங்கள் அப்படிங்கிறது வந்து கிரியேட் பண்ண முடியாது. நம்ம மரபணுக்கள் வழியாக சில அடிப்படை குணாதிசயங்கள் வந்து சாப்பிட்றது, தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மரபணுக்கள்ல வந்தா கூட மற்றவைகள் எல்லாம் வந்து சமூகத்துல வந்து அவங்க எப்படி பார்த்து எடுத்துக்கிட்டாங்கிறது அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
ஒருவேளை இன்னும் டெக்னாலஜி அதிகமா போய் பிரெயின் டு கம்ப்யூட்டர்னு போய் கம்ப்யூட்டர் வந்து திரும்பவும் மூளைக்கு வரக்கூடியது. அதாவது இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய எண்ண அலைகளை எல்லாம் கம்ப்யூட்டருக்கு அனுப்பி அதை பதிவு செய்யப்பட்டு பிறகு அவர் இறந்து போய்விடுகிறார் என்ற ஒரு நிலை வரும்போது அவரை மாதிரியே ஒரு உருவம் உருவாக்கி அவருடைய மூளைக்கு திரும்பவும் இந்த எண்ணங்களை கொண்டு போகும்போது இறந்து போனவர் மீண்டும் அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனால் இதுல இன்னொரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, 2045க்கு வரும்போது மனிதர்கள் வந்து சாவற்ற நிலைக்கு வந்து வருவார்கள், இம்மார்டாலிட்டி வந்து வரும் அப்படிங்கிறது தான் வந்து உலகம் முழுக்க கணிக்கப்படுகிறது.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் வந்து ஏதோ வந்து யூகத்துல இல்லை.
ம்.
இப்போ 100 வருஷத்துக்கு முன்னால மனுஷன் வந்து உலகம் முழுக்க வந்து ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் தான் இருந்தது. இந்தியாவில் 20, 22 தான் இருந்தது.
ம்.
அப்போ யாருக்காவது தெரியுமா 100 வயசு ஒரு மனுஷன் வாழ்வான் அப்படிங்கிறது? 60 வயசு வாழ்றது பெருசா இருந்தது. 60வது வயசை வந்து பெருசா நினைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 60, 70, 80, 90 ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் 100 சாதாரணமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
சாதாரணமா இருக்கு. எஸ்.
அப்போ ஆமா, அப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் அப்படி ஒரு நிலை வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வந்து எதெல்லாம் வந்து இழந்தார்களோ அதையெல்லாம் மீண்டும் வந்து அவன் சுருக்கம், முகத்துல இருக்கிற சுருக்கமா இருக்கலாம், இல்ல உடல்ல இருக்கிற சில குறைகள்லாம் சரி பண்ணும்போது அவருக்கு வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை தான் இருக்குமே தவிர அவருடைய வாழ்க்கைங்கிறது வந்து எப்பயும் போல இளமையாக இருக்கக்கூடிய வந்து சாத்தியங்களும் அதிகமாக இருக்குங்கிறத உண்மை.
நீங்க சொல்ற விஷயம் கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. இது எப்படி போய் என்ன ஆகும் அப்படி தெரியலையே அப்படின்னு. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நாம இன்னைக்கும் பகிர்ந்துட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி.